பேச வாய் பதைக்கிறது, ஏனெனில் நெஞ்சு பதைத்து கொண்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் தாய் தந்தை இருவரையும் ஒரே நேரத்தில் கள்ளச்சாராயம் பலிகொண்ட நிலையில் அந்த குழந்தைகள் அழுகின்ற அரு அழுகுரல் கேட்டுக்கொண்டிருக்கிறது. பல குழந்தைகள் என்ன அழுகிறார்கள், தந்தையை இழந்தவர்கள். இதுவரை வந்திருக்கிறது முப்பத்தி எட்டு பேர் இறந்ததாக சொல்லுகிறார்கள். நூற்றி சொச்சம் பேர் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். நூற்றி சொச்சம் பேர் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். முப்பத்தெட்டு பேர் அந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனதாக இப்போ செய்தி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இது எங்கே கள்ளக்குறிச்சியில் பக்கத்தில் வந்து காவல் நிலையம் இருக்கிறதுங்கிறாங்க, பேருந்து நிலையம் இருக்கிறது, கொஞ்சம் தள்ளி கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு முக்கியமான இடத்துல தொடர்ந்து கள்ளச்சாராயம் விற்று கொண்டிருக்கிறார்கள். மூன்று முக்கிய பிரமுகர்கள் விற்கிறார்கள். கண்ணுக்குட்டி, கோவிந்தராசு, தாமோதரன். இந்த கண்ணுக்குட்டி பேர்லாம் பல வழக்குகள் இருக்குங்கிறாங்க. ஒளிவு மறைவாக இருக்கலை. இந்த பிள்ளைகள்லாம் சொல்லுது, எங்கே வாங்கிட்டு வருவாங்க? கணவனை இழந்த ஒரு பொண்ணு சொல்லுது, டாஸ்மாக்கில் தான் குடிச்சிக்கிட்டு இருந்தார், டாஸ்மாக்கில் விலை அதிகமாகிடுச்சு, அதனால் இது வந்து அதில் குறைந்தது ஒரு நூற்றி நாற்பது ரூபாயாவது கொடுக்கணும் ஏதோ ஒரு போத்தலுக்கு, இது ஒரு பாக்கெட் வந்து அறுபது ரூபா, அதனால் ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுருவார், குடிச்சிக்கிட்டு இருப்பார் அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லுது. இந்த குடிப்பழக்கத்தை இந்த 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 அளவுக்கு விரிவாக வீச்சாக அதுக்கு ஒரு புத்தாக்கம் கொடுத்தது டாஸ்மாக் கடை. அதை திறந்து அதில் வசூல் பண்ணி அந்த காசை கொண்டு பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், மாணவ மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்றெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்க ஆட்சி இந்த ஒரு ஸ்டாலின் ஆட்சி. அதிமுக ஆட்சியும் அதுதான், அதில் ஒன்றும் மாற்று கிடையாது.
ஆனால் ஸ்டாலின் ஆட்சியில் என்னன்னாக்கா துணிச்சல் இருக்கும். அதிமுகவில் தப்பு பண்ணுவாங்க, ஊழல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பயம் இருக்கும் கொஞ்சம். பப்ளிக்கு ஒரு பயம் இருக்கும். பப்ளிக் வந்து தலை முடிக்கு சமம் அப்படின்னு நினச்சிட்டு போகிற உளவியல் எப்பவும் திமுகவுக்கு உண்டு. எதையும் சமாளிக்கலாம், நம்மளை எவன் என்ன பண்ணி கிழிப்பான் அப்படிங்கிற திமிர் ஆணவம் திமுகவினுடைய உளவியலில் எப்பொழுதும் இருக்கும். அது மக்களுக்கு தான் தெரியும். எல்லாம் ஊழல் பெருச்சாளி தான். அண்ணா திமுக ஊழல் பேர் வழிகள் தான், கொள்ளையடிப்பவர்கள் தான். திமுகவும் கொள்ளையடிப்பவர்கள் தான். ஒரு முரட்டுத்தனமான ரவுடித்தனமான கொள்ளைக்காரன் அப்படின்னா திமுக. கொள்ளைக்கு கொள்ளையடிப்பான், கொஞ்சம் பயந்துக்கிட்டு கொள்ளையடிக்கிற குணம் அதிமுகவுக்கு, அவ்வளோதான். அதனால் இவங்க மேல் நடவடிக்கை போலீஸுக்கு தெரியாமல் இருக்குமா? கள்ளச்சாராயம் விற்றுக்கிட்டு இருக்கிறது கள்ளக்குறிச்சியில் நகரத்தில் இவ்வளவு பகிரங்கமாக விற்றுக்கிட்டு இருக்கிறது காவல்துறைக்கு தெரியாமல் இருக்கும். ஆளுங்கட்சி தலையீடு இருந்திருக்கும், ஆளுங்கட்சி தலையீடு இருந்திருக்கும். உள்ளூர் பிரமுகர்கள் இருக்காங்கல்ல, உள்ளூர் பிரமுகர்கள்னால் யார் அவங்க? ஸ்டாலின் குடும்பத்தினுடைய வட்டார ஜமீன்கள், வட்டார தலைவர்கள் அப்படி வச்சுங்களேன். ஏன் நம்ம கொச்சையாக சொல்ல வேண்டாம், வட்டார தலைவர்கள் ஸ்டாலின் குடும்பத்துக்கு. அங்கே போய் யாரும் போலீஸ் நடவடிக்கை எடுக்க முடியாது. மேலேருந்து மந்திரி பேசுவார், அவர் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இளவரசர் உதயநிதியும் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. கீழே இருக்க மந்திரி ஓட எடுக்க இருப்பாங்கள்ல, அந்த முத்துசாமி மாதிரி. முத்துசாமிக்கு என்ன துறைனாக்கா மதுவிலக்குத்துறை அமைச்சர் அவர். முத்துசாமிக்கு மது விலக்கு எங்கெங்கே கள்ளச்சாராயம் காய்ச்சானா எவனும் தலையிடாமல் பார்த்துக்கன்னு கொடுத்துருப்பார். ஸ்டாலின் வந்து அந்த மாதிரி இருப்பா கொடுத்துருப்பாங்க. நம்ம ஆளுக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்றாங்கன்னா அவன் போய் பிடிச்சிட வேண்டாம் அப்படிங்கிற பணியை கொடுத்துருப்பாங்க. அவருக்கு கீழே கையாட்கள் நிறையா இருப்பாங்க முத்துசாமிக்கு. இது மாதிரி ஒரு அது ஒரு வலைப்பின்னல் அது. இல்லைன்னா ஒரு ஒரு மாவட்ட தலைநகரம், அது ஒரு ஒரு நகரம் கள்ளக்குறிச்சி, அதில் இந்த அளவுக்கு பல ஆண்டுகளாக நடக்குதுங்கிறாங்க. இப்போ இப்போ அந்த பிள்ளை சின்ன பிள்ளைகள்லாம் சொல்ல விட ரெண்டு ஆண்டாக நடக்குதுங்கிற சின்ன பிள்ளைகள்லாம் ரெண்டு வருஷமாக எங்கள் அப்பா அங்கே போய் வாங்கிட்டு வருவாங்கங்கிறது படிக்கிற பிள்ளைகள் ரெண்டு வருஷம் எப்படி தெரியாமல் இருக்கும்? ஏன் நடவடிக்கை எடுக்கலை? எடுக்க முடியாது. மேலே வந்து சரி அவங்க செல்வாக்கு இருக்குது. இப்போ இது இப்போ புதுசு இல்லை. போன ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் தான் நினைக்கிறேன், மரக்காணம் செங்கல்பட்டில் இதே கள்ளச்சாராய சாவு இருபத்தோரு பேர் செத்தாங்க. திமுக ஆட்சியில் இருபத்தோரு பேர் சாவுறாங்க. இப்போ இதுவரைக்கும் முப்பத்தெட்டு பேர். இப்போ இந்த மரக்காணம் செங்கல்பட்டு சாவிலேருந்து கள்ளச்சாராய சாவிலேருந்தாவது விழிப்படைஞ்சிருக்கலாம்ல.
ஸ்டாலினும் உதயநிதியும் அவங்க அவங்க குடும்பமும் அவங்க தான் நிர்வாகம் பண்ணுறாங்க. சபரீசன் அவங்க குடும்ப அமைச்சரவையிலேயாவது இதை பேசி அந்த இது மாதிரி இருக்குது, நம்ம அடிக்கிற கொள்ளை ஒரு பக்கம் அடிச்சுக்கலாம், ஆனால் இது வந்து இப்படியெல்லாம் விகாரம் ஆகக்கூடாது, மக்களுக்கும் கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருக்கணும் நம்ம அப்படின்னு ஒரு திருத்த முடியாதா? மரக்காண செங்கல்பட்டு கள்ளச்சாராய சாவுக்கு பிறகு அது காவல்துறைக்கு காவல்துறைக்கு செல்வாக்கு செலுத்தாமல் காவல்துறை பிடிக்காமல் வந்துருமா? அது எல்லாமே காசு வாங்கிட்டு வந்துடுவாங்களா? இவ்வளோ பகிரங்கமாக காவல்துறை லஞ்சம் வாங்குற ஆள்கள் நிறையா இருக்குது, கண்டியே கட்டின்னு விட்டுக்கிட்டு இருப்பான். இவ்வளோ பகிரங்கமாக ஒரு ஒரு ராஜ தர்பாரோட விற்றுக்கிட்டு இருக்காங்க அந்த கடையில். அந்த அந்த கருணாபுரம்ங்கிறாங்க, கருணாபுரமாக கருணாநிதிபுரமானு சந்தேகமாக இருக்குது. கருணாபுரம் கண்ணுக்குட்டி, கோவிந்தராசு, தாமோதரன், இந்த ஆட்கள்லாம் பிரமுகர்கள். அந்த கண்ணுக்குட்டி பேரில் ஏராளமான வழக்கு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடான்னு போயிட்டு கிடந்தாள் தடி ஆள் சட்டையில் தூசியாக துடைச்சிட்டு போகிறாள். அப்படி இருக்குன்னா ஆளுங்கட்சி பிரமுகர்கள் துணை இல்லாமல் ஆளுங்கட்சி தலையிடாமல் இருந்துட முடியுமா? இருக்குது. இவங்க அது மூல காரணம் இவங்க தான். இன்னும் இதுக்கு மூல காரணம் என்ன? டாஸ்மாக். அது ஊர் உலகம் பூரா இருக்கலாம் சாராய கடை, நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒத்துக்கலை. பல தடவை இப்போ அது நாங்கள் இதெல்லாம் பேசிட்டோம். பல நாடுகளில் இருக்கலாம், பல மாநிலங்களில் இருக்கலாம். நமக்கு சாராய கடை சட்டப்படி திறந்துருந்தால் அது பாதிப்பு தான் அதிகமாக இருக்குது. அது பழகி போய் அது ஒன்றும் பாதிப்பு இல்லாமல் ஏதோ இயல்பாக எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்கேயோ கண்டியோ கேட்டியேன்னு ஒரு விபத்து நடக்கும், அது மாதிரி இல்லை. இங்கே வேலைக்கே போகிறதில்ல. இவங்க வேலைக்கு நம்ம ஆளுங்க போகாதனால ஹிந்திக்காரன் வந்து புகுந்துட்டான் வேறு. அவனை வந்து உரு குலைச்சிருச்சு நம்ம மக்களை. அடுத்த விஷயமாக பெண்களும் குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மதுவிலக்கு அமைச்சர் முத்துசாமி பாருங்க, ஒரு யோசனை சொன்னார் பாருங்கள், ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி, டாஸ்மாக் கடையில் ஏழு மணிக்கே திறக்கிறது தான் நல்லது, பன்னெண்டு மணிக்கெல்லாம் திறக்கிறதெல்லாம் சரியில்லை அது. ஏன்னா காலையில் வேலைக்கு போகிறாங்க ஏழு மணிக்கு, அவங்க குடிச்சிட்டு போனால் தான் சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க, மகிழ்ச்சியாக வேலை செய்வாங்க. எனவே ஏழு மணிக்கு திறக்கணும். எது மதுவிலக்கு மந்திரி பேசுகிற பேச்சுங்க இது? இதுதான் திமுக. அதனுடைய உளவியல் எப்போவுமே இதுதான். முற்போக்காக பேசும், நடிக்கும், உள்ள அவ்வளவு பிற்போக்கு, அவ்வளவு அயோக்கியத்தனங்கள் இருக்கும். அது ரெட்டை வேடம்னா அதனுடைய உடன்பிறப்பு. அது திராவிடத்தின் உடன்பிறப்பு, திமுகவின் உடன்பிறப்பு அந்த ரெட்டை வேடம்ங்கிறது. ஒரு மந்திரி, மதுவிலக்குத்துறைக்கு மந்திரி துணிச்சலாக பேராருன்னா உதயநிதி ஆதரவு இல்லாமல் ஸ்டாலின் துணிச்சல்லாம் பேசுவார். அந்த மாதிரி விட்டு பார்க்கறது முத்துசாமி விட்டு ஏழு மணிக்கு திறக்க விரும்பியிருக்கார் ஸ்டாலின். முத்துசாமிக்கு கடும் எதிர்ப்பு வந்துருச்சு, அதனால் வேண்டான்னு எத்திச்சிருக்காங்க தற்காலிகமாக. இப்படி இருந்தால் எப்படிங்க அது? சரி, இவங்களை குறை சொல்கிறோம்.
நம்ம பப்ளிக் இந்த கட்சி அந்த கட்சின்னுங்க, நீங்கள் திமுகவில் இரு, அதிமுகவில் இரு, காங்கிரஸில் இரு, பாஜக எல்லாம் நம்ம தமிழ் தேசியத்தில் இருங்க, எதுலையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய அடிப்படை பண்பு, தமிழ் மக்களுடைய அடிப்படை பண்பு, தமிழ்நாட்டு மக்களுடைய அடிப்படை தரம் பண்பு சீரழியுது, வீழ்ச்சி அடையுது, பண்பாட்டு சீரழிவு வருது, குடிச்சிட்டு சீரழிஞ்சு போகிறான்னா எல்லாரும் தானே அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு நம்ம திருத்தறதுக்கு வரணும். இப்போ திமுகவை திட்டுவதற்கு ஒரு வாய்ப்புன்னு இது பயன்படுத்தின பயன்படுத்தக்கூடாது. மெயினாக திமுகவை சுட்டி காட்டணும், கை விட்டுட்டு போகக்கூடாது. ஆனால் அந்த அளவில் நம்ம மகிழ்ச்சி அடையக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி திமுகவை திட்டுவதற்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு நம்ம சமூகம் ஸ்டாலின் கம்பெனி வந்து நம்மளை கெடுத்தா கூட நம்ம கெடக்கூடாது. நம்மளுக்கு கெட்ட பழக்கங்களை திமுக உருவாக்கி விட்டால் கூட நம்ம கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகக்கூடாது. அப்படி தமிழன் தமிழச்சியை நம்ம வந்து ஒரு ஒழுங்கு பண்ணிக்கணும். நம்ம ஒழுக்கத்தை, நம்ம மன உறுதியை, பண்பாட்டை வளர்த்துக்கணும். புரியுதுங்களா? அதனால் இதில் நம்ம வந்து தன் தன் திறனாய்வு, நம்ம சமூகம், நம்ம தமிழ் சமூகம் எப்படி சீரழிஞ்சிக்கிட்டு இருக்குது, இதுக்கு காரணமானவங்க அதை நம்ம பேச வேண்டியிருக்கு, அதை செய்யணும். அதே சமயம் நம்ம சரி பண்ணுவதற்கான தன் திறனாய்வு என்று சொல்லுவாங்கள்ல, செல்ஃப் கிரிட்டிசம், அது மாதிரி நம்மளுடைய இதையும் பண்ணி நம்ம இனத்தில் நம்ம மக்கள்கிட்ட எப்படி இருக்குது, எப்படி சீரழிஞ்சு போயிருக்கு, ஒவ்வொரு பையங்களும் அந்தந்த ஊரில் ஆணும் பொண்ணும் இளசுகள் இதில் இதை இதை பேசுங்க. அதை உங்கள் தெருக்களில் இறங்கி இந்த மாதிரிலாம் குடிக்காதீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் வீதிகளில் இறங்கி இதை பேசுங்க. உங்கள் குடும்பங்களில் பேசுங்க. நம்ம தமிழ் சமூகத்தை ஒரு மறுவார்ப்பு செய்யணும். நம்ம தலைமுறையில் இளம் தலைமுறையை உறுதி எடுத்துக்கங்க. இதில் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய படுகொலை இருக்குல்ல, இந்த கள்ளச்சாராய படுகொலையிலிருந்து ஒரு உறுதி எடுங்க. நம்ம பிள்ளைகள், நம்ம குடும்பங்களை திருத்தணும், நம்ம தெருவை திருத்தணும், நம்ம ஊரை திருத்தணும், நம்ம தமிழ்நாட்டை திருத்தணும் என்ற இந்த உறுதியும், நம்ம இனம் எப்படி சீரழிஞ்சு போயிட்டுருக்கு, எவ்வளவு உரிமை பறிப்பு, எவ்வளவு வறுமை, எவ்வளவு புறக்கணிப்பு, அவ்வளவு ஆளாகி நம்ம பிள்ளைகள் கிடக்கு. ஒரு மருத்துவக் கல்லூரியில் போய் ஒழுங்காக சேர முடியாதபடி நீட்டை கொண்டாந்து தடுக்கிறான் நம்மளை. நம்ம பயிர்களுக்கு வேலை இல்லாமல் எல்லாம் வடநாட்டுக்காரனை கொண்டு வந்து கொடுக்குறான். நம்ம ரயில்வேயில், நம்ம அஞ்சல் துறையில், நம்ம பிஹெச்இஎல்ல, நம்ம நெய்வேலியில், இதை பற்றியெல்லாம் இல்லை. போக வேண்டியது இந்த நூறு நாள் வேலைக்கு போக வேண்டியது, பணத்தை வாங்க வேண்டியது, குடிக்க போகிறது, அந்தம்மா பெண் வேலை செய்கிறது, அந்த பணத்தை மட்டும்தான் அரிசி கிரிசி, அல்லது அரிசி தான் இலவசம் போடுறாங்க, இல்லை நல்ல அரிசி வாங்குறாங்க பெரும்பாலும், வாங்கிக்கிறது, இதை குடும்பம் நடத்துறது, குடிச்சு கிடக்கிறது பெரும்பாலும் ஆண்கள், சீட்டு வாங்கி கிடக்கிறது. இந்த பண்பாட்டு சீரழிவை நம்ம எல்லாரும் பொறுப்பெடுத்து வந்து திருத்தணும், மாற்றணும். இதை இது ஸ்டாலினை குற்றம் சொல்கிறதோட மட்டும் நிற்கக்கூடாது. நம்ம உடம்பு சீரழியுது, நம்ம உயிர் சீரழியுது, நம்ம மக்கள் அழிகிறாங்க என்ற அக்கறையோடு நம்ம குடும்பங்களை, நம்ம வீதியை, நம்ம ஊரை சரி பண்ண வேண்டும் என்பதையும் இதிலேருந்து எடுத்துக்கணுங்க. ஒரு மறுவார்ப்பு செய்து நம்ம சமூகத்தை ஒழுங்கு பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கும் தன்னார்வ தொண்டர்கள் உட்பட எல்லாருக்கும் அவங்களுக்கு பொறுப்பு இருக்குது. அப்படி தான் எடுங்க. அடுத்தது, இந்த குற்றம் செய்துவிட்டு இங்கே ராஜ உலா வர்றதுக்கு ஸ்டாலினுக்கு உதயநிதிக்கெல்லாம் வந்து அந்த பழைய முக்கியத்துவம் கொடுக்காதீங்க.
இதுக்கு வந்து கொஞ்சமாவது மனசு சுட்டுச்சுன்னா ஸ்டாலின் பதவி விலகணும். அவருக்கு சுடுதோ சுடலையோ, தமிழ் தேசிய பேரியக்கத்தின் கோரிக்கை அது. இந்த துறை காவல்துறை யார் பொறுப்பில் இருக்குது? மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மேலே நடவடிக்கை எடுக்கிறீங்க, காவல்துறை அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கிறீங்க, மாவட்ட ஆட்சியரை மாற்றுறீங்க. நாளைக்கு என்ன வலுவாக போனாக்கா அவர் கூட நடவடிக்கை எடுக்கலாம். இதுக்கெல்லாம் தலைமையாக வழிகாட்டியாக இருக்கிற ஸ்டாலின் மேலே என்ன நடவடிக்கை? என்ன நடவடிக்கைங்க அது? ஸ்டாலின் பதவி விலகணும், அவராக விலகணும். நம்ம யாரும் வேறு விலகுங்க டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு கோரிக்கை வைக்கலை. அந்த அதிகாரம் இந்திய ஏகாதிபத்தியத்துக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற கட்சி நம்ம தமிழ் தேசிய பேரியக்கம். தானாக விலகணும். காங்கிரஸை பாருங்கள், ஐம்பதுகள் கடைசின்னு நினைக்கிறேன். அரியலூரில் அது ஒரு புயல், அரியலூர் பாலம், மருதையாற்று பாலம் ஒட்டஞ்சி கீழே வந்துருச்சு. அது தெரியாமல் ரயில் வந்துருச்சு. நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போயிடுறாங்க. அரியலூர் ரயில் விபத்து பெருசாக, அதுக்கு ஒப்பாரி பாட்டெல்லாம் வந்துச்சு அந்த காலத்தில். நாங்கள்லாம் ரொம்ப சின்ன பிள்ளை. அதுக்கு அதுக்கு அந்த துறைக்கு அமைச்சராக இருந்தவர் லால் பகதூர் சாஸ்திரி. லால் பகதூர் சாஸ்திரி பதவி விலகினாருங்க. அவர் டெல்லியில் இருக்கார். அரியலூரில் விபத்து நடக்கு, அவர் துறையில் இந்த விபத்து நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போயிட்டாங்க. ஏன் கவனிக்கலை சரியா, என்ன எப்படி சிக்னல் பண்ணலை, ஏன் என்ன அந்த ஸ்டேஷனில் என்ன பண்ணால் ஏது பண்ணால், அந்த புயலில் அந்த இலாக்கா தப்பாக போச்சு, பொதுமக்கள் வலுவே இறந்துட்டாங்க. மனசாட்சி உறுத்துது ஒரு காங்கிரஸ்காரருக்கு. லால் பகதூர் சாஸ்திரி பதவி விலகினார். அப்போ அழகேசன் ஒருத்தர் காங்கிரஸ் அமைச்சராக இருந்தவர். அரியலூர் அழகேசா நீ ஆண்டது போதாதா, மக்கள் மாண்டது போதாதான்னு ஒரு முழக்கம் வரும் தேர்தல் காலத்தில். சாஸ்திரி பதவி விலகினார். அடுத்து நான் ஒன்று சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இந்திய எதிர்ப்பு போராட்டம், மாணவர்கள் போராட்டம். முந்நூறு நானூறு பேரை சுட்டு கொல்றாங்க தமிழ்நாட்டில். காங்கிரஸ் ஆட்சி, பக்தவச்சலம் ஆட்சி, போலீஸ் ஆட்சி. மத்திய போலீஸையும் வரவழைச்சி இராணுவத்தையும் வரவழைச்சி வச்சுக்கிட்டு சுட்டு கொல்றார் பக்தவச்சலம், காங்கிரஸ் முதலமைச்சர். ஒரே எதிர்ப்பு, மக்கள் பூரா துயரத்தில் இருக்குது. காமராஜர் அனைத்து இந்திய காங்கிரஸ் தலைவர். என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? அப்போ லால் பகதூர் சாஸ்திரி பிரதமர். அவர் அமைச்சரவையில் சி சுப்பிரமணியம், ஓவி அழகேசன் இரண்டு பேரும் பதவி விலகுறாங்க. சி சுப்பிரமணியமும் ஓவி அழகேசனும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் சாதாரண மக்களை சுட்டு கொன்றதை கண்டித்து, தமிழ்நாட்டில் கண்டித்து ஒன்றிய அமைச்சர் சி சுப்பிரமணியம், மூத்த அமைச்சர் சி சுப்பிரமணியம், ஓவி அழகேசன் ரெண்டு பேரும் பதவி விலகுறாங்க. நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், தெரியும் எங்களுக்கு. நான் பதினோராவது படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
காங்கிரஸ்காரர்களுக்கு இருந்த அந்த பொறுப்புணர்ச்சி, இந்த நாகரிகம் திமுக காரருக்கு உண்டா? திமுக காரருக்கு இருந்த அந்த நாகரிகம், அந்த பொறுப்புணர்ச்சியும் மக்களை பற்றிய அச்சமும், மக்கள் நம்ம வந்து என்ன நினைப்பாங்க, அறத்தின் பார்ப்பட்ட அச்சம் இருக்கல்லவா, அது இருந்தால் ஸ்டாலின் தானாக பதவி விலகணும். யாரும் கோரிக்கை வைக்க வேண்டியதில்லை. ஸ்டாலின் உண்மையில் துறவரம் உண்டணும், அரசியல் துறவரம் தான். பையன் இளவரசு இருக்கார், இளவரசு இருக்கார், அவர்கிட்ட கொடுத்துருங்க. என்ன அப்படி தான் நீங்கள் கொடுப்பீங்க. அதனால் அந்த அந்த வாய்ப்பு ஒரு பாதியாவது தவறு. எப்பா இந்த தவறு திருத்திக்க நீ உதயநிதி, நான் பண்ண தவறெல்லாம் திருத்திக்க, என் மனசு சுடுது, நான் பதவி விலகிட்டேன், அரசியலேருந்து விலகிக்கிறேன் என்று ஸ்டாலின் சொன்னால் கழுவாய் உண்டு, பிராயச்சித்தம் பங்கள கழுவாய் உண்டு. இல்லை என்றால் மனச்சாட்சியே இல்லாத மனிதர், ஒரு விழுக்காடு கூட அறம் என்ற உணர்வு இல்லாதவர், காங்கிரஸ்காரரை விட மோசமானவர். லால் பகதூர் சாஸ்திரி, சி சுப்பிரமணியம், ஓவி அழகேசன் பொறுப்பேற்று பதவி விலகினார்கள். அவர்களுக்கு நேரடி தொடர்பு ஒன்றும் இல்லை இல்லை. காங்கிரஸை விட மனச்சாட்சி இல்லாத ஒரு கழகம் திமுக என்பதுதான் மீண்டும் நிலைநாட்டப்படும். மன்ன மக்கள் புரிஞ்சுக்கங்க, ஸ்டாலின் பதவி விலகணும், அது மாதிரி முத்துசாமி பதவி விலகணும். மதுவிலக்குக்கு அமைச்சராக இருக்கிற முத்துசாமி பதவி விலகணும். அதன் பிறகு கொஞ்சம் உங்கள் கட்சியை ஓவர்ஹால் பண்ணுங்கள், நிர்வாகத்தை ஓவர்ஹால் பண்ணுங்கள், பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எம்எல்ஏக்கள் நிறையா இருக்காங்க, நீங்கள் ஆட்சி நடத்துகிறீங்க, நடத்துங்க. குறைந்தபட்சம் இதுவாவது செய்து பண்ணணும். இந்த கோரிக்கையாவது நம்ம வைக்கணும், நம்ம மக்கள் வைக்கணும். சும்மா கட்சி பிரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆதரிக்கிறோம், பாசிசத்தை எதிர்க்கிறோம், பாஜகவை காங் திமுக விட்டால் நாதி கிடையாது என்றெல்லாம் சும்மா பம்மாத்து பண்ணிக்கிட்டு தெரியக்கூடாது. மனச்சாட்சியை விற்றுப்புட்டு. நான் சொல்கிறேன், திமுகவில் ஒரு இளவரசரை வர சொல்லுங்கள், முதல்வர் இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின், ஒரு சின்ன ஏதாவது இருக்கட்டும், அவர் தன்னை பரிசோதனை பண்ணிக்கிட்டு அரசியல் துறவரம் பூண்டு அனுபவங்களை எழுதட்டும், புத்தகமாக எழுதட்டும். இருந்தது பத்தாதா இப்போ அவருக்கு இவ்வளோ நாளாக? அவங்க அப்பா இருந்தார், இவர் இருந்தார், பையன் இருக்கிறான், அதான் பேரன் அடுத்தவள வர போகிறான், உதயநிதி மகன். ஆனால் இந்த ஒரு கழுவாயாவது ஸ்டாலின் தேட வேண்டும், பதவி விலக வேண்டும், அரசியலிருந்து விலக வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் தலைமையில் விசாரணை குழு அமைத்திருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. அது போதாது. எங்களுடைய தமிழ் தேசிய பேரியக்கத்தின் கோரிக்கை என்னவென்றால், பதவியில் உள்ள உயர்நீதிமன்ற நீதிபதி, நடுநிலைக்கு புகழ்பெற்ற பதவியில் உள்ள சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் தலைமையில் விசாரணை ஆணையம் ஒன்று அமைக்க வேண்டும். இந்த வேறு எங்கே இல்லை அது. இந்த கள்ளக்குறிச்சியில் எப்படி நடந்துச்சு, இது எவ்வளோ காலமாக அப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கள்ளக்குறிச்சியில் இந்த மூணு பேர் சொல்கிறோம்ல, கண்ணுக்குட்டி இந்த நபர்கள்லாம், இவங்க வாரா வாரம் திமுக பிரமுகர்களுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க, காவல்துறை அதிகாரிகளுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க, வருவாய்த்துறை அதிகாரிகள் எவ்வளோ கொடுக்குறாங்க, கொடுக்கலன்னா கொடுக்கல கண்டுபிடிங்க, எவ்வளோ எல்லாம் பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தான் வாரா வாரம் மாதா மாதம் அதிகாரிகளுக்கு, காவல்துறை வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு எவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருந்தானுங்க, திமுக பிரமுகர்களுக்கு எவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருந்தான், அல்லது வேறு யார் நம்ம அங்கே உள்ள பிரமுகர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க என்ற உண்மைகளை எல்லாம் விசாரித்து உண்மையை அறியக்கூடிய வகையில் வந்து ஒரு பதவியில் உள்ள நடுநிலைக்கு பெயர் போன ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைங்க, விசாரணை முதலமைச்சர். அதுதான் சரி. இந்த கோரிக்கையை எல்லாரும் எழுப்ப வேண்டும். அவர் ஸ்டாலின் அமைச்சிருக்கிற குழு எப்படி இருக்குன்னு தெரியாது, ஓய்வு பெற்ற நீதிபதி செய்தி. அடுத்தது, ஸ்டாலின் இந்த கோரிக்கைக்கு செவிமடுக்கவில்லை என்றால் ஒரு வாரத்தில், அதாவது இந்த மக்கள் உரிமையில் அக்கறை உள்ளவர்காங்க. இப்போ பணி ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஹரி பரந்தாமன் இருக்கிறார். அதுபோல் பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் இருக்காங்க, இங்கேயும் இருக்காங்க. ஆனால் மற்ற நண்பர்கள் இருக்காங்க, ஒரு பொதுநலத்தில் அக்கறை உள்ளவங்க, தூய்மையான அரசியலில் அக்கறை உள்ளவங்க, கட்சி சார்பற்றவர்கள். இவர்கள் ஒரு குழு அமைக்கணும். ஸ்டாலின் வந்து பணி பணியில் உள்ள உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் அந்த குழு அமைக்கவில்லை என்றால் ஒரு நாலு நாள் பாருங்கள், ஒரு வாரம் பாருங்கள், இல்லை என்றால் நீங்கள் அமைக்கணும். உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. அமைச்சு வெளியில் பேரலாக ஒரு விசாரணை நடத்தலாம். நம்ம நாங்கள்லாம் ஒத்துழைக்கிறோம், நிறைய பேர் ஒத்துழைக்கிறோம். விசாரித்து அந்த குழு விசாரித்து உண்மைகளை வெளியிடட்டும். தமிழ்நாட்டில் எப்படி எப்படிலாம் நடக்குது கள்ளச்சாராயம், எங்கெங்கே நடக்குது, வேறு என்னென்ன என்ன விஷயம் நடக்குது என்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவு வருவதற்கு ஒரு அறிக்கை, ஒரு கட்சி சார்பற்று இது எந்த சார்பற்று வரக்கூடிய நிலைமையில் நம்ம எனக்கு தெரிஞ்ச பேரில் நம்ம ஹரிபரந்தானவர்களை சொல்கிறேன், முன்முயற்சி எடுத்து அவர்கள் ஒரு குழு, நம்ம வந்து ஒரு மக்கள் விசாரணை குழுவாக ஒன்று அமைக்கலாம். ஸ்டாலின் வந்து இதை கே செய்யலைன்னா, உயர்நீதிமன்ற நீதிபதி நடுநிலையாக உள்ள ஒருத்தர் அமைச்சு குழு போடவில்லை என்றால் இந்தையாவது இவங்கெல்லாம் செய்யணும். எங்களை போன்றவர்கள் நாங்கள் என்ன ஒத்துழைப்பு நீங்கள் கேட்குறீங்களோ அந்த ஒத்துழைப்பெல்லாம் செய்வோம். இதை வந்து இப்படியே சும்மா விடக்கூடாது. அடுத்து டாஸ்மாக் கடை திறந்து வைத்ததால் தான் இந்த கேடுகள்லாம் விரிவடைந்திருக்கிறது.
மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் இவ்வளோ மோசமாக நடந்ததுக்கு காரணம் டாஸ்மாக்கு வந்து கெடுத்து குட்டிச்சோறு ஆகிடுச்சு. நம்ம மாநிலத்துக்கு அது பொருந்தாது, மற்ற இடங்களுக்கு பொருந்தலாம். நமக்கு நம்ம காரிக்குது நம்ம சொரிஞ்சுக்கிறோம். பார்த்துட்டோம், நம்ம பார்த்துட்டோம், நம்ம ஊர்லேயே பார்த்துட்டோம், நம்ம வார்டில் பார்த்துட்டோம். டாஸ்மாக் வர்றதுக்கு எங்களை போல் வயசானவங்க தெரியுமில்ல, டாஸ்மாக் வர்றதுக்கு முன்னாடி குடிகாரன் எவ்வளோ பேர், இப்போ எவ்வளோ குடிகாரன்னு தெரியுதுல்ல. எனவே டாஸ்மாக் சாராய கடையை மூடணும். நம்முடைய மக்கள் உணர்வாளர்கள், நம்ம மக்களை திருத்துவதற்கான பணியும் எடுத்துக்கங்க. இந்த குற்றம் செய்தவர்களை விட்டுறக்கூடாது. ஸ்டாலின் பதவி விலக வேண்டும், முத்துசாமி பதவி விலக வேண்டும், டாஸ்மாக் கடைகளை நிரந்தரமாக மூட வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் முன்வைக்க வேண்டும். இதோடு மனம் அமைதி அடையாது. இந்த மாதிரி நம்ம இனம் பலியாகுதே என்ற மன துடிப்பு தான் இருக்கிறது. எனவே இறந்து போன அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சு தாழாத துயரத்தை, இரங்கலை, குடும்பங்களுக்கு ஆறுதலை தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.